கும்பலி வந்திருக்கோம் நம்ம தமிழ்நாடு கேரளா பாடர் கும்பளி சபரிமலை போகிறதுக்கும் வந்திருக்கோம் கேரளா பாருங்கள் அங்கே வாசலாம் இதே நம்ம இது தமிழ்நாடு இதுலேருந்து ஒரு ஐம்பது மீட்டரில் கேரளா இதே பாடர் ஓரமாறணே போக கூடாது அப்பா ஓரம் வரணும் எடுத்து வரணும் நீங்க அந்த போர்துலருந்து அங்கிட்டு கும்ளை கேரளா தமிழ்நாடு காரங்க நிற்கிறாங்க வரும் எப்படி சொல்லு தமிழ்நாட்டுலேருந்து கேரளாவுக்கு போகிறோம் கேரளாக்குள்ள வந்து ரெண்டு நம்ம பஸ் புதுசாக சர்மமா இருக்கு. சார்ல அங்க வந்துட்டான். கேர் நல்ல மலை, பனிமூட்டங்கள் நிறைய நிறைஞ்சிருக்கு இந்த சார்ல இருக்கு பாருங்க. நிறையா போரலாவுக்குள்ள வந்துட்டான் கேரளாவுக்குள்ள கடையெல்லாம் பாருங்க கை விழுச்சா நல்லா தெரியாது உம்ளியில் கடையெல்லாம் பாருங்கள் சிப்ஸு சிப்ஸு வா சாப்பிடும் லாட்ரி சீட்டு கேரளாவில் வந்து லாட்ரி தான் ஸ்பெஷல் லாட்ரி சீட்டு கடையாக தான் இருக்கேன்னா நம்ம தமிழ்நாட்டு வண்டி நம்ம தமிழ்நாட்டு மாரியே மக்கள் இங்கேயும் அவசரமாக தான் பஸ் ஏறுது வருதுங்க கொஞ்சம் நின்று பொறுமையாக தான் Jangan చెమపని Jangan కొడెయెన పోదా అన్నాచా jangan karna first stand ha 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 என்ன கோயிலுக்கு போடுற முன்னே சரி போயிட்டு வரும்போது வாங்க சபரிமலைக்கு போறோம் அடிக்கடி இருக்கா டைம் சாப்பாடு நல்லா கேரளாவில் மழை பெய்யுது நல்ல மழை 아청해주니 <laughs> <laughs>